Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்கிறதே ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கைங்க. ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், அதை ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கனவு தானே, சொந்த வீடு, சொந்த காரு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, இப்போ ஹாப்பியாக வாழணும். சரி, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நான் வந்து கடன் வாங்கினாலும் கஷ்டப்பட்டனாலும் முன்னுக்கு வந்துடணுங்க. இந்த சமுதாயத்தில் என்னை ஒரு கெத்தாக இருப்போமா, நம்ம வெளியில் போனால் எப்படி இருப்போம், அவுட் ஆஃப் லுக்கை பார்த்து தான் எல்லாருமே எடை போடுறாங்க. ஸோ பணம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவனை ஆளை பார்த்து எடை போடக்கூடிய காலம் தான் இப்போது. அதனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கௌரவத்துக்காக கடன் வாங்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆசைங்க, ஒரு நாள் ஒரு தடவை வாழ்கிறாங்க, அது என்ன வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு போய் தேடி தேடி கடன் வாங்கிக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருடைய நிலைகள் என்ன மாதிரி, எதுக்காக கடன் வாங்குவாங்க, அவங்களோட வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள்லாம் இருக்கும், எதை இந்த கடன் வாங்கினா அதை கட்டிடுவாங்களா, அதுக்காக போராடுவாங்களா? ஏன்டா சில பேர் பார்க்குறோம் இல்லையா, ஏன்டா இந்த வீடை போய் இஎம்ஐயில் போட்டு வாங்கிட்டு நான் கட்ட முடியாமல் அவஸ்தைப்பட்டுருக்கேன்னு நிறைய பேர் பார்க்குறோம். ஆனால் என்னாச்சு, நான் கௌரவமாக என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு சில பேர் இருப்பாங்க. என்னென்னா வெளியில் பார்க்க அவுட் ஆஃப் லுக்கில் வந்து பயங்கரமாக இருப்பாங்க. ஏன்டா இதை பட்டணும் அப்படின்னு சில பேர் யோசிக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய கிரகங்கள் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் அதே மாதிரியான கிரகங்கள் இருக்கான்றதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதனால் கடன் வரும், அந்த கடன் பிரச்சனை அடைக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத எனக்கு டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேசம் டு மீனம் முதல் இவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயத்துக்காக இவங்க கடன் வாங்குவாங்க, கௌரவ கடனா, ஆசை கடனா, பேராசை கடனா அப்படின்றத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். ஸோ உங்களுடைய நிலைகள் எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் நீங்கள் நம்புவீங்க, எதனால உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் சொன்னேன் இல்லையா? ஸோ இங்கே புதன் தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உச்சமாகக்கூடிய இடம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Sukran அப்படின்ற கிரகம் நீச்சமாகுது. ஸோ Sukran அப்படின்றது இங்கே நீச்சமாகும் போது என்ன ஆகும், கண்டிப்பாக பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட இஷ்யூ இல்லாத கன்னிராசிக்காரங்களே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது எவ்வளோதான் திறமை இருந்தாலும் ஒற்றை மண்ணு தாங்க ஒட்டும். என்னமோ சொல்லுவாங்களே, எண்ணெயை தேய்ச்சிட்டு பிறழ்றாங்க, ஆனால் எனக்கு எதுவுமே ஒட்ட மாட்டேங்குது அப்படின்வாங்களே. நான் எங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம்னே கிடையாது, அவ்வளோ அளவுக்கு நாலேஜ் எல்லாமே தெரியுங்க. ஆனால் ஏன் இப்படி இருக்கோன்னே தெரியலன்னு புலம்பக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னிராசிக்காரங்க நீங்கள் தான். அதாவது 6ஆம் இடம் சொன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய இஷ்யூ ஆகும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்துட்டு ஜோதிடத்தில் இந்த ரண ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. கடன் நோயினால் அவஸ்தைப்படக்கூடிய நிலைன்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது தன்னுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக மெனக்கிறது, அதாவது இயங்க முடியல, நரம்பு பிரச்சனை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகள் அனுபவிக்கிறது, அதாவது கல்யாண வாழ்க்கை சம்மந்தப்பட்டதில் பொருளாதார உயர்வுக்காக கடன் வாங்குறது, படிப்புக்காக கடன் வாங்குறது, தன்னோட குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கடன் வாங்குறது, இந்த மாதிரியான நிலைகள் நிறைய. சொத்து கடன் வாங்கி சொத்து வாங்குறது யாராவது வாங்குவாங்களா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஒரு நிலம் வாங்குறோம்னா கூட கையிலேருந்து முதலீடு போட்டு வாங்குறது காலம்ன்றது போய் இப்போல்லாம் வந்துட்டு முந்தைய வீடு வாங்குறது பெருசாக, கார் வாங்குறது பெருசாக, கார் வாங்குறது பெரிய விஷயமா இருக்கும். நிலம் வாங்குறது ஈஸியாக வாங்கிடுவோம், வீடு சீக்கிரமாக வாங்கிடுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார் கூட சீக்கிரம் வாங்கிடலாம் போல், பட் ஆனால் உங்களுக்கு நிலபுலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த நிலபுலன்கள் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், கார் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்குமான ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் சொன்னேன் இல்லைங்களா? அது மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய இஷ்யூவில் வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய சிக்கலுக்கு ஆளாகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரவங்க தான். ஸோ இவங்களுக்கு இது எங்கே போய் கலாக்காவாங்க, கடன் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடன் ஈஸியாக கூப்பிட்டு கொடுப்பாங்க, எப்படியாவது லாக் ஆகிடுவாங்க. சில பேர் படிக்க வைக்கிறதுக்காக கடன் வாங்குவாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக படிப்புக்காக கடன் வாங்குறது, கடன் வாங்கி நிலம் வாங்குறது, கடன் வாங்கி செய்முறை செய்கிறது, தாய் மாமா வீட்டு சீர் செய்கிறேன்னுலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த கௌரவம் ரொம்ப முக்கியங்க, அதுக்காக மெனக்கிட்டேன் அப்படின்னக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Sukran அப்படின்ற கிரகம் நீச்சம். நிறைய பேருக்கு இந்த லவ் லைஃப் கரெக்டாக பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிட்டா சந்தோஷங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லவ் லைஃப்பில் பிரச்சனையை சந்திச்சுட்டு ஃபேமிலி லைஃப்பில் கொண்டு போயிட்டு அதை கம்ப்ளீட்டாக எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி. அதாவது புதன் வந்துட்டு உச்சமாகக்கூடிய இடம் சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த புதன் உச்சமாகும் போது இந்த இடத்துல Sukran நீச்சமாகறதுனால என்னதான் திறமை இருந்தாலும் கையில் தண்ணி படாத படம் இருக்குங்க. நான் அவ்வளோ திறமையாக இருக்கேன், அவ்வளோ சம்பாதிக்கிறேன், வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல, புலம்பாத கன்னிராசினர்கள் கிடையாது. இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மாவினுடைய அனுகூலம் சில பேருக்கு எக்ஸ்ட்ரீமாக கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. மனைவியாக அம்மாவான்றதுல ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறது உங்க தான். சில பேருக்கு அம்மாவோடைய லைஃப் ரொம்ப ஒரு பாண்டிங் நல்ல க்ரியேட்டாக இருக்கும், ஒய்ஃப் கரெக்டாக இருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்துட்டு அம்மா மாதிரி கேர் பண்ணிப்பாங்க. இந்த நிலைகள் அந்த லவ்ன்ற விஷயத்தில் நிறைய மாட்டிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க தான். ஸோ இந்த கன்னியாக ராசியாக இருக்கணும், மகரமாக இருக்கணும், ரெண்டுமே இதை பொருந்தும். என்னதான் திறமசாலியாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் தான் லைஃப்பில் சக்ஸஸ் அப்படின்றத கொடுப்பாங்க. ஸோ இந்த லைஃப்பில் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு மூலாதாரமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருளாதாரம் சொல்லுவோம் இல்லையா? எல்லாருக்கும் என்னங்க ஆசை இருக்கும்? ஒரு வீடு வாங்கினாங்க, ஒரு கார் வாங்கினாங்க, சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்றது ஆசை இருக்கும். என்னத்தை கொண்டு போக போகிறோம், ஒன்றும் கிடையாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குமா அப்படின்றதான் இங்கே நிலைகள் இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழைக்க தயாராக இருப்பாங்க, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் உழைக்க தயாராக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை பல பேருக்கு அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ வந்து இவங்களுக்கான ஒரு லவ் லைஃப் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கிஃப்ட் பண்ணுவாங்கள்ல, இவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப யோசிக்க முடியாத அளவுக்கு கிஃப்டாக இருக்கும்.
அப்படி ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க, அப்படி ஒரு லவ் பண்ணாங்க அப்படின்றக்கூடிய நபர்கள்லாம் யார் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரவங்க. ஏன்னா லவ் லைஃப்பில் நிறைய தோற்று போகிறவங்க இவங்க தான் வச்சுக்கோங்களேன். எதுவுமே அளவுக்கு அதிகமாக கையில் கிடைக்கும் போது அதனுடைய நிலைகள் வேறு மாதிரி இருக்கும், அதை அனுபவிக்கிறது தடைகள் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த கன்னிராசிக்காரவங்களுக்குமே வந்துட்டு இந்த பிரச்சனை இருக்கும். நிறைய ஸ்கின் தொந்தரவு இருக்குங்க. இந்த கன்னிராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் ரிலேட்டடான பிரச்சனை, அதே மாதிரி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹெல்த் ரிலேட்டடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரொம்ப நரம்பெல்லாம் பிடிச்சி இழுத்துக்குது இது மாதிரிலாம் இருப்பாங்கள்ல. ஸோ உடல் ரீதியாக அவங்களுக்கு உடல் உஷ்ணம் நிறையா இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்காக பணம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலைசேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு. ஸோ அதனால் ஆரோக்கியமான உணவு முறையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம்ன்றது அவங்களுக்கு கிடைக்க பெறுவாங்க. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏமாந்து போகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, நிலம் வாங்கி ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, அதில் மூலமாக ஏமாந்து போகிறதும் இவங்க தான். அதே மாதிரி இப்போ வந்து பணம் நகை சேர்க்குறாங்க அப்படின்னா இவங்க கையில் ஏதாவது நகை வச்சுருந்தாங்கன்னா கொண்டு போய் ஒன்று அடகு வைக்கிறது, இல்லைன்னா அதுக்கு ஒரு அந்த முதலீடுக்கே ஏதாவது பங்கம் வந்துடும். கடன் வாங்கினாங்கன்னா கொடுக்கறது மிகப்பெரிய சிரமம் இருக்கும். என்ன காரணம், Sukran நீச்சம் இல்லையா? ஸோ இவங்க வந்து உங்கள் ஒய்ஃப் கையில் கொடுத்து வாங்கினாங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்ல சேஞ்ச் அப்படின்றதெல்லாம் வரும். கன்னிராசி போகிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலபலம் சார்ந்தப்பட்ட கடன், அதே மாதிரி படிப்பு சார்ந்தப்பட்ட கடன், அதே மாதிரி சொத்துக்கள் வழியாக கடன் வாங்கல, இந்த நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கைன்னு வரும்போது நிறைய கடன் படுவாங்க. ரொம்ப சிம்பிளாக திருமணம் பண்ணும் கன்னிராசிக்காரங்களும் கொஞ்சம் சிம்பிளாக திருமணம் பண்ணாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் இவங்களுக்கும் ஒத்துப்போகும். அதாவது எங்களுடைய பூர்வீகத்தில் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் ரொம்ப ஒரு மாற்றம் முன்னேற்றம் தரும். எப்பயுமே ரெண்டாம் இடம் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடியதான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப்பை கொடுக்கக்கூடிய விஷயம், கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடியது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் இவங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடமா வர்றதுனால மனைவி எந்த அளவுக்கு ஹாப்பியாக வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஹாப்பியான ஒரு பொருளாதார நிலை இருக்கும். திருமணத்துக்கு முன் யோகத்தை விட திருமணத்துக்கு பின் யோகம். ஆனால் திருமண வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனை சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரவங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்கள ஹாப்பியாக வச்சுக்கோங்க, பர்டிகுலராக லைஃப் பார்ட்னர். ஸோ அப்போ பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். எதனால வந்து உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யாருக்காவது ஒரு நம்பிக்கைக்காக ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் அதுக்காக இறங்கி செஞ்சு மாட்டிப்பீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு விட தன்னை சுற்றி இருக்கவங்களும் ஹாப்பியாக வச்சுக்கணுன்ற மனநிலை இருக்கும். அன்புக்காக அடிபணியக்கூடிய நபர்கள். ஸோ அந்த நீங்கள் யார் மேலே அன்பு வைக்கிறீங்களோ அவங்களுக்காக நிறைய எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு மெனக்கிட்டு தகுதிக்கு மீறி கடன் வாங்கக்கூடிய நிலைகள் இருக்கும். ஏதோ இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய மைண்ட் செட் உங்களுக்கானதாக இருக்கும். பட் உங்களோட லைஃப் பார்ட்னருடைய எண்ணம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அவங்களால உங்களுக்கு கடன் கூடக்கூடிய நிலைகள் இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா. ஏன்னா Sukran தானே இங்கே உங்களுக்கு ரெண்டாம் இடமா வராங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கமாக இருக்கும். சில பேருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நம்பி சூரட்டி கையெழுத்து போடுறீங்க, இல்லை வந்துட்டு யாருக்காவது ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, பாவம் அவங்ககிட்ட ஏதோ திறமை இருக்குது, அவங்களுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுவோம், ஒருத்தவங்ககிட்ட மேலே பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு லேடிக்காக சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பெரிய பிரச்சனையில் நீங்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ பெண்கள் விஷயத்தில் ஏன்னா Sukran நீச்சம், எந்த லைஃப் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதே லைஃப் பிரச்சனையும் கொடுக்கலாம், சந்தேக குணத்தை கொடுக்கலாம். பெண்களால் ஒரு அவஸ்தைகளை அனுபவிக்கக்கூடிய நிலைகள் உண்டு. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் மேனேஜ் பண்ண தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் உங்களோட லைஃப். இதில் எங்கேயும் இஷ்யூவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உடன்பிறந்த சகோதர சகோதரிகள்னு வாங்க இல்லையா, இப்போது சகோதரிகள் மூலமாக வந்துட்டு வருமானம் பெறக்கூடிய நிலையும் கிடைக்கும், ஆதாயம் பெறக்கூடிய நிலையும் இருக்கும். அதுவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனையாகும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம், திருமணம் சார்ந்த விஷயம் வந்ததுக்கப்புறம். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், நிலபலங்கள் சார்ந்த விஷயத்தில். இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குங்க, எனக்கு பணம் வருதுங்க, வர்ற மாயம் தெரியல, போகிற மாயமும் தெரியல, ஆனால் வருமானத்துக்கு முன்னாடி செலவு காத்துட்ருக்குங்க, நாங்கள் என்னங்க பண்ணால் எங்களோட லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் இருக்கிற எதிர்பார்ப்பு தானேங்க. ஸோ உங்களுக்கும் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிறது ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு நீங்கள் இந்த Sukran ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா அந்த Sukran ஆட்டோமேட்டிக்காக எந்த தடையெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃப்ளோ வந்து எங்கேயும் கட்டாகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், அதாவது நம்ம வீட்டில் ஒய்ஃபுன்றதை தாண்டி நமக்கு பிறந்த பெண் பிள்ளையாக இருக்கட்டும், நம்மளோட சகோதரிகளாக இருக்கட்டும், இவங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுட்டாலே சரி, உங்கள் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் விடாமல் கண்டிப்பாக பண்ணணும். அந்த அனுகூலம் உங்களுக்கு தேவை. உங்களோட மூதாதையர்கள் எதை செஞ்சுட்டு விட்டுட்டு போனாங்களோ அந்த நிலையை நீங்கள் கண்டினியூ பண்ணி முடிக்கிறது உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த புதன்கிழமை அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய போயிட்டு புதன்கிழமையிலையும் அதே மாதிரி சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில், இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்போது உங்களுக்கு அங்கே பொருளாதார சிக்கல் அப்படின்றது இல்லாமல் ஒரு நோய் நொடிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது குறையிறதுக்கான தன்மைகளும் இருக்கும்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.